Mahanadi serial today episode பார்க்கலாம் வாங்க. விஜய் காவேரியை பார்த்து அப்படியே மயங்கி போய் நிற்கிறாங்க. காவேரி விஜயும் சிரிச்சுக்கிட்டே இருக்காங்க பார்த்து. பாட்டி உடனே முதல்ல காவேரிக்கு பூ வச்சு விடு சாரதா அப்படின்னு சொல்லுவாங்க. சாரதாவும் சரி மாதிரி பூ வச்சு விட்றாங்க. பாட்டி உடனே காவேரி இந்த பூ இருக்கே அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு தெரியும் பாட்டி, பாட்டி அம்மாவே காலையில் ஃபுல்லாக முழிச்சு வந்து எனக்காக அந்த பூவை கட்டினாங்க அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. உனக்கு எப்படி தெரியும் இதெல்லாம் அப்படின்னு சொன்னாங்க. அக்கா தான் சொன்னாங்க. இதெல்லாம் எதுக்கு போய் இவ்வளோ கஷ்டப்படுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க காவேரி. விஜய் அப்படியே காவேரி கிட்ட வந்து ஓய் அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரியும் என்னங்க அப்படின்னு கேட்குறாங்க. ரொம்ப அழகாக இருக்குடி அப்படிங்கிறாங்க. நிஜமாவா அப்படின்னு காவேரி கேட்குறாங்க. என்ன உங்கள் அம்மா வச்ச பூவில் இந்த சாரியில் ரொம்ப பயங்கரமாக இருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. விஜய் உடனே நிஜமாடி என் ஹார்ட் பீட் எனக்கே கேட்குது பாருங்கிறாங்க. காவேரி பயம் வந்தால் தானே அப்படி ஹார்ட் பீட் கேட்கணும்னு கேட்குறாங்க. ஒரு வேளை உன் அழகை பார்த்து பயந்துட்டோன்னு கேட்குறாங்க. இங்கே யமுனாவும் கங்காவும் அக்கா ரொம்ப பயங்கரமாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாடி நானும் சிம்பிளாக தான் பண்ணுவாங்க பார்த்தா இவ்வளோ பயங்கரமாக பண்ணியிருக்காங்க, நல்ல வேளை என்னோட வளகாப்பு நான் தனியாக பண்ணிட்டேன்னு சொல்கிறாங்க கங்கா. காவேரிக்கு எல்லோரும் நலங்கு வைக்கிறாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க காவேரியும் விஜயும். கடைசியாக விஜயும் காவேரிக்கு அழகாக நலங்கு வைக்கிறாங்க. ரெண்டு பேரும் ரொம்ப என்ஜாய் பண்ணி ஜாலியாக இருக்காங்க. காவேரிக்கு விஜய் சாப்பாடு ஊட்டுறாங்க. விஜய் கே காவேரி கேட்குறாங்க, உங்களுக்குன்னு இவ்வளோ சொந்தம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. விஜய் சொல்கிறாங்க, இதுவே கம்மி, வளகாப்பு பாரு இன்னும் அதிகமாக வருவாங்கன்னு சொல்கிறாங்க. கடைசியாக ஃபோட்டோகிராஃபர் எல்லாரையும் ஃபோட்டோ எடுத்து முடிக்கிறாங்க. காவேரி கிட்ட வந்து யமுனா அக்கா இந்த ஃபங்க்ஷன் ஒன்றை விட எனக்கு தான் ரொம்ப ஸ்பெஷலாக இருந்துச்சு, அது ஏன்டி அப்படின்னு கேட்குறாங்க. அதெல்லாம் அப்படிதான்க்கா அப்படின்னு சொல்கிறாங்க யமுனா. குமரமாமன் தான் இல்லை, குமரமாமன் இருந்தால் தான் நல்லா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரியும் கரெக்டு தாண்டி, மாமாவை நானும் ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி உடனே கங்காவை பற்றி நீ ஏன்க்கா அமைதியாக இருக்கேன்னு கேட்குறாங்க. அவரை பற்றி வருத்தப்பட்டு என்னடி ஆக போகுது, அவங்க என்ன வந்தா நிற்க போகிறாருங்க வந்து அப்படின்னு சொல்கிறாங்க. கங்கா சொல்கிறாங்க, பூ முடிக்கிற ஃபங்க்ஷன் ரொம்ப சிம்பிளாக இருக்கும்னு நினச்சேன், இவ்வளோ பேரை கூப்பிட்டு இவ்வளோ கிராண்டாக வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. கங்கா காவேரி வந்து அக்கா எனக்கே தெரியாதுக்கா இப்படிலாம் நடக்குது, எனக்கே காலைல தான் சொன்னாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. யமுனா கிட்ட கங்கா வந்த விஷயத்தை பேசாமல் முன்னாடி பேசிகிட்டு இருக்க, என்ன விஷயத்த பேசணும்னு யமுனா கேட்குறாங்க. வீட்டை விற்கிற விஷயம் பேசணுமா இல்லையாடி? ஆமாக்கா பேசணும் பேசணும் பேசிடுவாங்கன்னு சொல்கிறாங்க. கங்கா உடனே காவேரி உங்ககிட்ட ஒரு விஷயம் பேசணும்னு சொல்கிறாங்க. காவேரியும் சொல்லுக்கா என்னக்கா விஷயம் சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம கொடைக்கானல் வீடு இருக்குல்ல, அதை வந்து விற்கணுடி அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் எதுக்கு விற்கணும், அதெல்லாம் விற்கக்கூடாது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. பின்ன என்னக்கா அது நம்ம அப்பாவோட வீடு, நம்ம எல்லாரும் வளர்ந்த வீடு, அதை எப்படி விற்கணும்னு சொன்னால் நம்ம அப்பா ஞாபகமாக அது மட்டும் தான் இருக்குது நம்மக்கிட்ட அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. கங்கா ஒன்று இப்போ எதுக்கு நீ இவ்வளோ டென்ஷன் ஆகிற அப்படின்னு கேட்குறாங்க. கங்கா ஒன்று எங்கள் எல்லாருக்குமே பண தேவை இருக்குது, நாங்கள் எல்லோரும் ரொம்ப கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, உனக்கு அந்த வீடு தான் வேணுமா அப்படின்னு கேட்குறாங்க. அம்மா எனக்கு அந்த வீடு தான் வேணும், நான் என்னால் விற்க முடியாது அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. காவேரி உடனே உனக்கு என்ன பண தேவை இருக்குது புரியல எனக்கு சொல்லு அப்படின்னு சொல்கிறாங்க. கங்கா உடனே என்ன தேவையா, குமரன் மாமா எவ்வளோ கஷ்டப்படுறாங்க உனக்கு தெரியாதா, இப்போ பணம் இல்லாமல் தான் அவர் போய் அங்கே போய் வெளிநாட்டில் போய் கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, இப்படிலாம் தெரிஞ்சு இப்படி பேசுகிற, எனக்கு பணம் தேவை ரொம்பவே இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு இந்த வீடை விற்று தான் ஆகணும்னு சொல்கிறாங்க அங்கே.
யமுனா பார்த்து காவேரி, என்ன யமுனா நீயும் எதுவும் சொல்ல மாட்டேற அப்படின்னு கேட்குறாங்க. யமுனாவும் எனக்கும் பண தேவை இருக்குக்கா, எனக்கும் இந்த வீடை விற்று தான் ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி ஷாக் ஆகுறாங்க. உனக்கு என்னடி பண தேவை இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. உடனே யமுனாவும் நிவின் ஏதோ புதுசாக பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு தேடுறாரு, அவங்க அம்மாட்ட கூட காசு கேட்காம தனியாக லோன் எடுத்து கஷ்டப்பட்டு அலைஞ்சிட்டு இருக்காங்க, எனக்கும் அதுக்காக இந்த வீடை விற்றா தான் பணம் வரும், அதனால் எனக்கும் விற்கணுன்னு தான் தோணுது அப்படின்னு சொல்கிறாங்க. நிவின் உன்ட்ட வந்து வீடை விற்று பணம் கொடுன்னு சொன்னாரா? யமுனா சொல்கிறாங்க, அவர் கேட்கல, இருந்தாலும் எனக்கு தான் அப்படி தோணுது, வீடு சும்மா தானே இருக்கா தான் விற்கலான்னு சொல்கிறோம் நானும் அக்காவும் அப்படின்னு சொல்கிறாங்க. உனக்கு என்னக்கா தெரியும் எங்கள் வீட்டில் என்னெல்லாம் நடக்குன்னு உனக்கு தெரியுமா? நிவின் கிட்ட மாமியார் டிவோர்ஸ் பண்ண சொல்லி சொல்கிறாங்க, நான் எதுவுமே கொண்டு வராமல் வந்துட்டேன்னு சொல்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரி உடனே ஷாக் ஆகி என்னடி சொல்கிற, இதெல்லாம் ஒன்றுமே சொல்லலையே அப்படின்னு சொல்கிறாங்க. எங்கள் அங்கா வந்து நாங்கள் எல்லோரும் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம் உனக்கு தெரியுது, ஒரு சொத்தை பாதுகாத்து என்னடி பண்ண போகிறோம், அப்பா நம்ம எல்லோரும் மனசுலையும் இருக்காங்க, அது போதும், வீடெலாம் ரொம்ப முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் ஒரு பேசுகிறதுனால நம்பவே முடியல, எவ்வளோ மோசமாக இருந்தாலும் நம்ம அந்த வீடை காப்பாற்றணும்னு நினச்சிருப்போம், விற்கக்கூடாதுன்னு நினச்சிருப்போம், இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி பேசுகிறீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி என்னென்னமோ காரணம் சொல்லி வீடை விற்கணும்னு சொல்கிறீங்க, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, நீங்கள் ரெண்டு பேரும் இப்படி சொல்லுவீங்கன்னு எனக்கு ரொம்ப தலையே சுற்றுது அப்படின்னு சொல்கிறாங்க. பேசிகிட்டு இருக்கும்போதே காவேரியோட அம்மா காவேரி கூப்பிட்றாங்க. காவேரியும் கீழே போயிடுறாங்க. காவேரியோட அம்மாவும் நாங்கள் ரெண்டு பேரும் கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாருமே இங்கே இருந்துட்டு போகலாம்ல இன்றைக்கி அப்படின்னு சொல்கிறாங்க. காவேரியோட அம்மா இல்லை வேண்டாம் நாங்கள் வீட்டுக்கு போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கிளம்புறாங்க. விஜய் உடனே நம்ம எல்லோரும் இப்படி சேர்ந்து இருந்தால் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, இதே மாதிரி நம்ம தீபாவளியை நம்ம எல்லோரும் சேர்ந்து கொண்டாடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அழகாக முடிச்சு எல்லோரும் கிளம்பிட்டாங்க. இப்போ நைட்டு தாத்தாவு விஜய் காவேரி எல்லோரும் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. தாத்தா உடனே காவேரி கிட்ட சீக்கிரமாக ஒரு பேரனும் பேத்தியை பெற்று கொடுத்துரு, நானும் பாட்டியும் வந்து உட்காந்து கொஞ்சம் விளாட்றதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ காவேரி சொல்கிறாங்க கங்காவையும் வீடு விற்கணும்னு சொல்கிறாங்க அப்படின்னு தாத்தாட்ட. தாத்தா சொல்கிறாங்க நீயே அந்த வீடை வாங்கிட்டா என்னம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உடனே விற்றுட்டா என்னம்மா விற்றுருங்க அப்படின்னு சொல்கிறாங்க. விற்றுட்டு நீயே அதை வாங்கிக்கோ காவேரி. விஜயும் அதான் சரி, காவேரிக்கு அங்கே வீட்டில் ரொம்ப சென்டிமெண்ட்ஸ் எல்லாமே ஞாபகம் நிறையவே இருக்குது, அதை நீயே வாங்கிக்கோ காவேரி அப்படின்னு சொல்கிறாங்க ரெண்டு பேரும்.